உன்னை புரிந்து கொண்டவரிடம் உன் தேவையை சொல். உன் வார்த்தையை மதிப்பவர்களிடம் உன் கனவுகளை சொல். உன் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவரிடம் எதையும் மறைக்காமல் சொல். ஓம் முருகா என்று.
விரதத்திலேயே ரொம்ப கடுமையாக இருக்கக்கூடிய விரதத்துல ஒன்று இந்த மகா கந்த சஷ்டி விரதம். முதல்ல இது ஏழு நாள் இருக்கக்கூடிய விரதம். அநேகமானோர் ஆறு நாளும் இருக்கிறாங்க. ஆனா முழுமையாக இருப்பது என்பது ஏழு நாள் தான். கந்த சஷ்டி அன்னைக்கு ஆரம்பிச்சு வள்ளி தேவசேனா திருமணம் நடந்த பிறகு, அதாவது சூரசம்ஹாரத்துக்கு அடுத்த நாள் தான் இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணணும். ஆக ஏழு நாட்கள் இருக்கக்கூடிய விரதம். ரொம்ப கடன் இருக்குங்க, நிறைய பிரச்சனை, தாங்க முடியாத அளவுக்கு எனக்கு துன்பம், என்னால வெளியே கூட அந்த துன்பங்களை சொல்ல முடியறது இல்ல, கழுத்த நெரிக்கிற அளவுக்கு நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற அளவுக்கு துன்பத்தோட வாழக்கூடியவர்களா இந்த விரதம் இருங்க. சூரன் அழிந்து எப்படி தேவர்கள் விடுதலை பெற்றார்களோ அது போல நம்முடைய துன்பங்கள் அழிந்த நம்முடைய வாழ்க்கையில ஒரு மலர்ச்சிய கண்டிப்பாக செந்தில் ஆண்டவர் நமக்கு அருள்.